இந்த என்டிடிவி லங்கா தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு முதலாவது விளம்பர அருள் அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற ஹீரோ சர்வீஸ் ஐஎன்சி கனடா உரிமையாளர்கள் ராதா மகாராஜ் அவர்களுடைய அனுசரணையிலே இந்த தேர் தீர்த்தம் பூங்காவனம் போன்ற நிகழ்வுகளை எல்லாம் நேரடி ஒளிபரப்பினைக்கு அனுசரணை பிரதான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கௌரவிக்கும் முகமாக அவர்களுடைய தாய் தந்தைகள் வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு இங்கே தேவஸ்தான சார்பிலே பொன்னாடைகள் போட்டு கௌரவித்து என்டிவி லங்கா தொலைக்காட்சி நிறுவனத்திற்கும் எங்களுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய விசேஷ திருவிழா காலங்களிலே ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக இந்த தொலைக்காட்சிகளுக்கு விளம்பர அனுசரணை கொடுத்திருக்கின்ற பிரதான அனுசரணையாளர்களுக்கு எங்களுடைய தேவஸ்தான இளவரசர்கள் ஐயா அம்மா அவர்களுக்கு பொன்னாடை சாத்தி கௌரவித்து தொடர்ந்து எங்களுடைய அகில உலக புகழ் நீடநல்லூர் பாலமுருகன் அவர்கள் நாதஸ்வர மேதை வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய புதல்வனும் அவர்களுடைய சித்தப்பா செந்தில் அவர்களும் எங்களுடைய தமிழ் வித்துவான் சங்கர் அவர்களும் இணைந்து தமிழ் வித்துவான் நாதஸ்வர வித்துவான்கள் எல்லோரும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். பாலமுருகன் அவர்களுடைய சகோதரர்கள் இணைந்து இந்த மங்கள இசையை நிகழ்த்த இருக்கின்றார்கள். உலகெங்கும் தங்களுடைய நாட்டினுடைய பெருமையை கொண்டு செல்லுகின்ற வித்துவான்கள் இன்றைய தினம் இந்த பூங்காவன விழாவிலே கலந்து சிறப்பிப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து மங்கள இசை ஆரம்பமாகின்றது. அவர்களுக்கும் மாலை வந்தனங்களை தெரிவித்து மாலை வந்தனங்களை தெரிவித்து எங்களுடைய இந்த அனுசரணையாளர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்து மேன்மைகொள் சைவ நீதி விளங்குகிற உலகமெல்லாம் அவர்களுடைய ஆன்மீக பணி இந்த வேணும் ஐயா. ஆன்மீக பணி தொடர சர்வ மங்களங்களும் உண்டாக ஐயனை பிரார்த்திக்கின்றோம். சுவாமியே சரணமையப்பா.